இப்போ டைம்க்கு கரங்க ஆரம்பிச்சாதான் நம்ம போய் ரூம்க்கு ரீச் ஆகிட்டு செக் அவுட் பண்ண முடியும் கிளம்பலாம் நைட்டு நம்மளால ஷூட் பண்ண முடியல ஏன்னா நம்ம நேரம் ஆரம்பிச்சதே நைட்டு பதினோரு மணிக்குதான் ஃபுல் பாஸ் இறந்து போயிருக்கு எல்லாத்துலேயுமே இந்த பக்கம் பக்கத்தில் நான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான்னு பார்ப்போம் ஒரு சமையான வியூ தான் ஆனா ஃபாக் இருக்கிறதுனால இங்கேருந்து ரொம்ப லாங்கு பார்க்க முடியல வேற லெவல் வியூ என்ஜாய் பண்றாங்க பசங்களோட வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு போதும் போயிட்டே இருக்கு இறங்கும் போதும் போயிட்டே இருக்கு ஒரு முடிவே இல்லாம இருக்கு மழை வர நினைக்கிறேன் வானம் மேகமூட்டத்தரும் காணப்படுகிறது இருட்டிட்டு ஆக்சுவலா ஒரு நூல் மாதிரி மேல வரைக்கும் சுத்திட்டு வருவாங்க இது மலை ஏறதுக்கு முன்னாடி ஒரு சம்பிரதாயம் மாதிரி பண்ணுவாங்க ஹைட்ல பார்த்தேன்னு சொன்ன அந்த நீர்வீழ்ச்சி ஆனா அப்ப கூட முழுசா பார்க்க முடியல ஏன்னா எல்லாம் ஃபாகு மறைக்குது தெரியதுதான் சிவனொலி பாகமலை அங்கேருந்து பெறங்கி வந்துட்டு இருக்கோம் இங்க பார்த்தா ஒரு அறிவு தெரியுதா இதே மாதிரி ரெண்டு மூணு அறிவு கீழே இருக்கு இந்த சூப்பராக இருக்குது லைக் ஒரு இடத்துல பார்த்தா லைட் இருக்கு ஒரு இடத்துல பார்த்தா டார்க்கா இருக்கு நம்ம கிரீனே டிஃப்ரெண்ட் செப்பரேட் செப்பரேட்டா ஒரு இடத்துல இருக்கு பார்க்கவே சூப்பராக இருக்கு இதுதான் நாங்கள் நைட்டில் நடந்து வரும்போது சத்தமாகவே இருந்தது தண்ணி சத்தம் போட்டு கேட்குதுன்னு பார்த்தா இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது இருந்து வந்து இந்த பக்கமாகவும் போகுது அதே மாதிரி அந்த இருந்தும் வந்துக்கிட்டு இருக்குது மழை வந்து நீருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருந்து அந்த சைட்லேயும் ஒரு லைன் வருது பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்தீங்கன்னா கல்லையே அரிச்சிருக்கு ஒரு ஒரு கல்லுமே ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கு பாஸ்பிரெலாம் அருவியாக தான் இருக்கு மழையெல்லாம் ஏறி முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம் முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம் பின்னாடி திரும்பி பார்த்தா நைட் வந்து தெரில மழை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா இங்கே தான் நாங்கள் இருக்கோம் ஆக்சுவலாக ஏறினதுலேயே ரொம்ப உயரமான மழைன்னா அது இதுதான்